நாம இந்த காணொளியில log 25 அடுக்கு x வகுத்தல் y அடிமானம் 5 அப்படிங்கிற இந்த கோவையை சுருக்க போறோம். ஆக இதை சுருக்கிறதுக்கு நமக்கு மடக்கை பண்புகளில் ஒன்றை பயன்படுத்தணும் இல்லையா? ஆமா, அதுக்கு log aவின் கீழ் b அடிமானம் x log a அடிமானம் x கழித்தல் log b அடிமானம் x அப்படிங்கிற பண்பை பயன்படுத்தலாம். மடக்கை பண்பை பயன்படுத்தி log 25 அடுக்கு x வகுத்தல் y அடிமானம் 5 சுருக்கலாமா? Log 25 அடுக்கு x வகுத்தல் y அடிமானம் 5க்கு சமம் log 25 அடுக்கு x அடிமானம் 5 கழித்தல் log y அடிமானம் 5. அதுக்கப்புறம் log 25 அடுக்கு x அடிமானம் 5 மடக்க பண்பை பயன்படுத்தி சுருக்கினா log aவின் அடுக்கு b அடிமானம் x சமம் b log aவின் அடிமானம் x அப்படிங்கிற மடக்க விதியை பயன்படுத்துறோம். இத x log 25 அடிமானம் 5 அப்படின்னு எழுதலாம். இதோட கழித்தல் log y அடிமானம் 5 இருக்கு. அடுத்ததா log 25 அடிமானம் 5 எப்படி சுருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இத மடக்கை விதிப்படி சுருக்குனா 2 அப்படிங்கிற மதிப்பு கிடைக்கும். ஆக 2x கழித்தல் log y இன் அடிமானம் 5. இதுதான் நமக்கு தேவையான சுருக்கம். அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சது.